நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வணக்கம். nellai cars மாவட்டம், தென்காசி மாவட்டம். நீங்கள் இப்போ பார்க்க வேண்டியது ஃபுல்லாக லோடு வண்டி ஃபுல்லாக வரும். லோடு வண்டி ரெண்டு லட்ச ரூபா வந்து அசராண்டு தோஸ்து, டாடா ஏசி மாதிரி சூப்பர் கேரி, சூப்பர் பப்பு கூண்டு இருக்குது, ஓப்பன் கூண்டு இருக்குது, எல்லா வண்டியும் டாடா ஏசி கூண்டு வண்டி இருக்குது. இந்த சுப்ரோ இருக்குது, மஹிந்திரா மேக்ஸிமோ, எல்லா வண்டியும் கமர்ஷியல்லேருந்து கார் வரைக்கும் எல்லா வண்டியுமே இருக்குது. டாடா சஃபாரி, இனோவா எல்லா வண்டியுமே இருக்குது. வண்டியில் வீடியோ பாருங்க பாருங்கள், எல்லா வண்டியும் வரும், வரிசையாக வந்துகிட்டே இருக்கும். வீடியோ பார்த்து சொல்லுங்கள், ஃபோன் பண்ணுங்கள், ஃபோட்டோக்களை ஃபோட்டோ போட்டு விட்றோம். நேரில் வந்து வண்டியில் பாருங்கள், கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். எல்லா வண்டியுமே நேரில் வாங்க. இது தீபாவளிக்கு ஆஃபர் என்னன்னா, இதை வண்டி வண்டி ஆஃபர் எல்லாம் வேலை பார்த்தா கொடுப்போம். தீபாவளி என்ன ஆஃபர்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரீ. எல்லா காருக்கு லோடு எல்லாமே நாங்களே பேர் மாற்றி கொடுத்து வந்துட்டு எப்போ கூட பேர் மாத்திரம் கேட்போம். பேர் மாத்திரம் எங்கள் பொறுப்பு வந்துட்டு. அது லோடு வண்டிக்கு வந்து பேர் மாத்திரம் நாங்கள் கொடுப்போம். ஃபைனான்ஸ் என்டாஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். பேர் மாத்திரம் எங்கள் பொறுப்பு. பேர் மாத்திரம் ரெண்டாயிரத்தி ரூபா நாங்கள் கொடுத்துருவோம். இந்த என்டாஸ்மெண்ட் உங்கள் ஃபைனான்ஸ் போட்டு என்டாஸ்மெண்ட் போடுறது உங்கள் பொறுப்பு தான், கண்டிப்பாக கொடுத்துருவோம். தீபாவளி அப்புறம் நே நேம் பேர் மாத்திரம் ஃப்ரீ எல்லாருக்குமே. ஒரு வண்டி காரில் வண்டிக்குமே. வீடியோ வாங்க, ஒரு வண்டி வீடியோ பார்ப்போம், எல்லா வண்டியும் வரிசையாக பார்ப்பாங்க. வணக்கம். நீங்கள் பார்க்க போகிறது டாடா ஏசி கோல்டு பெட்ரோல் வண்டி, ஒரே ஓனர், டாடா பெட்ரோல் வண்டி. வண்டியை பாருங்க, தெளிவாக இருக்கும். பெயிண்ட் அடித்து வேலைலாம் பார்த்து ஜம்முன்னு இருக்கும் வண்டி. இருபது மாடல், ஒரே ஓனர். எஃப்சியெல்லாம் கரண்டாக கொடுத்துருவோம். ரேட்டு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்லுவோம். ரெண்டாயிரத்தி இருபது model Tata Ace gold petrol petrol petrol. இப்போ டீசல் நினச்சிதாங்க. பெட்ரோல் வண்டி, பெட்ரோல் வண்டி, இருபது மாடல், ஒரே ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டாக கொடுத்துருவோம். ரேட்டு மூணு ஐம்பது சொல்லுவோம். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. பதினேழு மாடல் மாருதி சூப்பர் டீசல் வண்டி, ஒரே ஓனர் வண்டி. வண்டியை பாருங்கள், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டாக காட்டி கொடுத்துருவோம். நாலு டயரும் ஆவரேஜ் அரை கண்டிஷன் இருக்கும். மாருதி சூப்பர் கேரி டீசல் வண்டி பாருங்க பாருங்க, டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி கிடையாது, டீசல் வண்டி. எல்லாம் வச்சுருவோம். பிகேர் ரேட்டு மாட்டி tyre, wheel cup, seat cover எல்லாம் போட்டு கொடுத்துருவோம். இதோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்லுவோம். கண்டிப்பாக நேரில் தான் குறைச்சி கொடுப்போம். டீசல் வண்டி, டீசல் வண்டி, சூப்பர் கேரி. இப்போ டாடா மேஜிக் ரெண்டாயிரத்தி பதின பதினஞ்சு மாடல், மூணு ஓனர், பக்கா ஓன் போர்டு தான். வண்டி நல்லா இருக்கும். இப்போ ரேட்டு வந்து மூணு இருபது சொல்லுதும். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள், நாலு டயர் நல்லாயிருக்கும். தாட்டு வண்டி, சீட் பந்தல் டாப்லாம் இருக்கும். உள்ளே பாருங்கள், பந்தல் டாப் எல்லாமே இருக்கும்.
சென்சார் அப்படின்னு
சாதா வண்டி, ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினேழு பதினஞ்சு மாடல், மூணு ஓனர், டாடா மேஜிக்கு. இப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு இருபது சொல்லுதும். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, தென்காசி வாங்க. அடுத்து பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி இது முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் டாடா ஏஸ் ஹெச்டி, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் காட்டி கொடுத்துருவோம். நான் ஓனர் நாலு ஓனர். வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். தொட்டிலாம் பூ தொட்டி போட்டிருக்கு. வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. வண்டியை பாருங்கள், எல்லா வேலையும் பார்த்தா விட்டுருக்கு.
டாடா ஏசி ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், நாலு ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். ரேட் வந்து மூணு அறுபது சொல்லுதோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம் வாங்க, nellai cars. அடுத்து பார்க்க டாடா ஏசி ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஓனர், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். ரேட்டு ரெண்டு இருபத்தஞ்சி. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி நேரில் வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க, nellai cars வாங்க. வண்டி தொட்டியில் பாருங்க சூப்பராக இருக்கும். தொட்டி டயர் எல்லாமே நல்லாயிருக்கும். எடுத்து அப்படியே ஓட்டலாம், எந்த வேலையும் பார்க்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஓனர், டாடா ஏசி ஹெச்டி, தென்காசி மாவட்டம் nellai cars பாவூர்ச்சத்திரம் வாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் டாடா ஏசி ஹெச்டி, ஒரே ஓனர் தான். ரேட்டு ரெண்டு இருபத்தஞ்சு சொல்கிறோம். நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். டாடா மெகா எக்ஸல் பதினேழு மாடல், ஒரே ஓனர், எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. கூண்டு வண்டி, நல்ல கூண்டு வண்டி, நல்ல வண்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கூண்டுலாம் சைடு டோர்லாம் இருக்குது. கூண்டு ரேட்டு ரெண்டு ஐம்பது தான். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான ரேட்டு. இப்படியே கொடுத்து ரெண்டு ஐம்பது தான் கொடுத்துடலாம். நேரில் வாங்க, தென்காசி வாங்க, nellai cars பாவூர்ச்சத்திரம் வாங்க. ரெண்டு ஐம்பது தான், பதினேழு மாடல், ஒரே ஓனர், கூண்டு வண்டி, நல்லாயிருக்கும். நேரில் வந்து பாருங்கள். இங்கே பார்க்கும்போது டாடா ஏசி கோல்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர் தான். எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, நாலு டயர் புது டயர். டயரை பாருங்க, டயரை காட்டும், செட்டை காட்டும், தொட்டியை காட்டும், சூப்பராக இருக்கும். டாடா ஏசி கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், சூப்பரான வண்டி, தெளிவான வண்டி. வெயில் சூப்பராக அடிக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் டாடா ஏசி கோல்டு, ஒரே ஓனர், ரேட்டு வந்து நாலு ஐம்பது. நேரம் கண்டிப்பாக கொஞ்சம் ஃபைனான்ஸ் நாலு லட்ச ரூபா போடலாம் தமிழ்நாடு இருந்தாலும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோ ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு மாதிரி இருக்கும், ஒரு மூணு ஓனர், எஃப்சிலாம் காட்டி கொடுத்துரும். வண்டி சூப்பராக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து சொல்கிறோம். நேரில் வந்து ரொம்ப குறைய ஒரு அஞ்சு ரூபா குறைச்சி கொடுப்போம். தென்காசி மாவட்டம் nellai cars வாங்க. அடுத்து பார்க்க போகிறது வந்து மாருதி ஸ்விஃப்ட் டூரு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர். இது டீ போர்டு தான் ஓன் போர்டு ஆக்கிட்டாங்க. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, ரெண்டே ஓனர், டயர் நாலுமே புது டயரு. இதே ஸ்விஃப்ட் டிசைரு பதிமூணு அந்த வண்டி எடுக்க போனீங்கன்னா நாலு ரூபாம்பாங்க. இது வெறும் ரெண்டு அறுபத்தஞ்சு தான். நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். ரேட் ரொம்ப சீப்பர்னு பார்த்துட்டு ரெண்டு அறுபத்தஞ்சு தான் இருக்குது. மாருதி ஸ்விஃப்ட் டூரு, ரெண்டு ஓனர், பதிமூணு மாடல், ரேட்டு ரெண்டு அறுபத்தஞ்சு. வண்டி பெயிண்டை டச் பண்ணி பாலிசி பண்ணி பாலிசி பண்ணி கொடுத்துருவோம். nellai cars பாலிசி தருவாங்க. அடுத்து பார்க்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, ஒரே ஓனர், அப்படியே ஆட்டோ எல்டி. இது ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்கிறோம். எஃப்சி இருபது இருபத்தேழு இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, ஒரே ஓனர் வண்டி தான். நேரில் வந்து பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்கும். அடுத்து பார்க்க போகிறது அசோகாடு தோஸ்து இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர். வண்டி வந்து நங்கூரமாக இருக்கும். வண்டி எந்த வேலையும் இருக்காது.
டயர் புது டயரு.
வண்டியை பாரு, வேறு வேறு லெவலில் இருக்கும். வேறு பாடியெல்லாம் சூப்பராக இருக்கும். இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், கிலோமீட்டர் எழுபத்தொன்று தான் வரும். சூப்பராக வண்டி, செப்பனி மட்டும் வழக்கையாக இருக்கும்.
டயர் நாலு ஒரு போல் இருக்கும். கொடுப்போம், ரேட்டு கூட கொடுக்க முடியாது. உள்ள சீட்டை வரும் அப்படி இருக்கு. கலர் கலராக இருக்கா? ஏடிஎம்கே டிஎம்கேலாம் சேர்ந்து உள்ள இருக்கும்.
தமிழக வெற்றி கழகம்.
நம்ம இந்த கலர் வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, தோஸ்து அஞ்சு போல்ட்டு, ஒரே ஓனர் தான். எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸ் கரண்ட். இதோட ரேட் வந்து ஏழு லட்சத்தி பத்தாயிரம் சொல்லுவோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி சூப்பர் வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணுறாங்க. இப்போ பார்க்க வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மகேந்திரா பிக்கப், பெரிய வண்டி, ஒரே ஓனர், பிஎஸ் ஃபோர், சிக்ஸு கிடையாது.
போர்.
பிஎஸ் ஃபோரு ஒன் பாயிண்ட் த்ரீ. வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். புது தொட்டி போட்டிருக்கு வண்டி. எல்லா வேலையும் பார்த்து ஜம்முன்னு விட்டாச்சு. ஒன் பாயிண்ட் த்ரீ, ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், பிஎஸ் ஃபோர் வண்டி, சிக்ஸு கிடையாது. வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு ஓனர் வண்டி, லோக்கல் நம்பர். மற்ற கிடையாது, கேட்டால் கிடைக்க. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. செட்டு பீக்கெல்லாம் மாட்டி விட்டாச்சு. ஆ பத்தொம்பது மாடல், ஒரே ஓனர், மகேந்திரா பிக்கப்பு. ஒரு ரேட் வந்து ஆறு நாற்பது. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி நேரில் வாங்க. பாவூர்ச்சத்திரம் நல்ல காசு வாங்க. அடுத்து பார்க்க போகிற இந்திரா பி ஃபிஃப்டி, இருபத்தி மூணு மாடல், ஒரு ரெண்டே ஓனர் தான். எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸ் கரண்டாக கொடுத்துருவோம். கிலோமீட்டர் அறுபத்தி ஏழு தான் ஓடி இருக்கும். தொட்டி அப்புறம் நங்குற மாதிரி இருக்கா? சேராம்பாடி ரெண்டு சேராம்பாடிம்பாங்க, யார் தெரியும்.
என்னது வேறமா?
அவர் நல்லா கட்டுவாரும்பாங்க. அவர் வண்டி எப்படி இருக்குது? டயர் செப்பல் கூட இறக்கல வரும். எல்லாமே அப்படியே இருக்குது. எடுக்கிற யோகாக்காரங்க வண்டி எடுக்கிறவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மாடல் இந்திரா பி ஃபிஃப்டி, டஃப் ஆயில் உள்ள வண்டி, நல்ல வண்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரேட்டு வெறும் எட்டு நாற்பதுன்னு சொல்லி இன்னும் குறைச்சி நிறையா குறைச்சி கொடுப்போம். ஆனால் புது வண்டி ஒம்பது ரூபா சொல்லுவாங்க. அதில் அது லைஃப் டைஸ் வராது, இல்லை லைஃப் டைஸ் வண்டிலாம்.
இப்போ டேக்ஸ்லாம் குறைஞ்சிருக்குல்ல?
ஆமாம், ரேட்டு எட்டு நாற்பது, நேரில் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, nellai cars வாங்க. இது பார்த்தீங்கன்னா மஹேந்திரா கேம்பர் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு வண்டி. ஏழு மாதிரி இருக்காது. வண்டியை பார்க்க பதினஞ்சு மாதிரி இருக்கும். வண்டியை பாருங்க, பாடியெலாம் சுத்தமாக இருக்கும். டிஏ சாதா டிஏ இன்ஜின், நல்லாயிருக்கும்.
அள்ளி புல்லு அள்ளி.
பொருள் அள்ளிக்கலாம். வீட்டுக்கு நாலு பேர் போய்க்கலாம். ஏசி இருக்குது, நாலு பவர் விண்டோ இருக்குது, நாலு பவர் விண்டோ இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், மூணு ஓனர், மஹேந்திரா கேம்பர், டீசல் வண்டி, சாதா இன்ஜின். வண்டி வந்து நிசத்தனமாக இருக்கும். ஒரு கம்பெனிக்கு இது நல்லாயிருக்கும். மாடல் தான் கம்மியான வண்டி சூப்பராக இருக்கும். பாடிலாம் சுத்தமாக இருக்கும். ஒரு ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் சொல்லுவோம். நேரமாக கண்டிப்பாக நேரம் குறைச்சி கொடுப்போம். நீங்கள் பார்க்க போகிறது மாருதி சூப்பர் கேரி, பதினெட்டு மாடலு, மூணு ஓனர் வண்டி, பப்பு கூண்டு வண்டி. உங்களுக்கு பால் அடிக்கலாம், மீன் லோடு போகலாம், இதெல்லாம் யூஸ் ஆகும். பப்பு கூண்டு வண்டி. வண்டி பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த பதினெட்டு மாடல் டீசல் வண்டி, மாருதி சூப்பர் கேரி. வண்டி உள்ளெல்லாம் காட்டும் சூப்பராக இருக்கும். சூப்பர் கேரி எப்படி இருக்கு? சீட்டுக்கெல்லாம் ஜப ஜபான்னு இருக்கா?
மேட்சாக இருக்கு.
எல்லாம் மேட்ச், கலருக்கு மேட்சாக இருக்கும். பப்பு கூண்டு வண்டி, பால் கூண்டு, பப்பு கூண்டு அவ்வளோ காட்டுறா சார். ஃபுல் சீட்டும் நடக்கு. பப்பு கூண்டு வண்டி, புது பப்பு தான் கட்டிருக்கு.
ம்.
எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகும். நல்லா கூலிங் நிற்கும்.
மாதிரி சூப்பர் கேரி பப்பு கூண்டு வண்டி. இப்போ ரேட் வந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறோம். நேரில் வாங்க, குறைச்சி கொடுப்போம். வண்டி பால் ஆரோக்கிய பால், பால் இருப்போம். நல்ல வண்டி, தயிர் கடிக்க நல்ல வண்டி பாருங்கள். நீங்கள் வாங்க லோடுக்கு இங்கே மகேந்திர லோடுக்கு பன்னெண்டு மாடலு, பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் ஒரே ஓனர் வண்டி தான். சூப்பராக இருக்கும் பாருங்கள். டயர்லாம் காட்டும், தொட்டிலாம் காட்டும். மகேந்திர லோடுக்கு இங்கே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ஒரு ஓனர் வண்டி. ரேட் வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறோம். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இந்த வண்டி பதினஞ்சு ரெண்டு ஐம்பது போடலாம். பதினாறு தமிழ்நாடு எங்கே போட்டு கொடுத்துடலாம். பாருங்கள் பாருங்கள், கூண்டு பாருங்கள். லோடு கிங்கு, லோடு கிங்கு பாரு, லோடு கிங்கு உள்ளே காட்டும். சோப்பேன்னு இருக்கா உள்ளெல்லாம், எங்கும் சோப்பு எதுவும் சோப்பு இருக்கு.
ஓம் சக்தி
ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி அப்படிதான் இருக்குனே.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஒரே ஓனர் வண்டி தான். ரேட்டு மூணு ஐம்பது. நேரம் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். பாவூர்ச்சத்திரம் நல்ல காசு வாங்க. இது பதினாறு தோஸ்து, ரெண்டு நாலு போல்ட் வண்டி. ஆனால் ஓனர் நாலு ஓனர் ஆகிட்டு நான் கொடுக்க மூணு இப்போ நாலு ஓனர். பார்ட்டி வண்டி தான் விற்க விட்ருக்காங்க. ரேட்டு நாலு எண்பது சொல்கிறோம். நாலு எண்பது நாலே முக்கால் சொல்கிறோம். பாருங்க வண்டி குறைச்சி கொடுப்போம், நிறையா குறைச்சி கொடுப்போம். வண்டி பாருங்கள். நாலு போல்ட் வண்டி, பிஎஸ் ஃபோர் வண்டி, தோஸ்து நாலு போல்ட்டு. இது நாலு போல்ட்டு பதினாறு மாடலு. இது ரேட்டு நாலு ஐம்பது ரேட்டு. வண்டி பாருங்க சூப்பராக இருக்கும். தொட்டி நீள தொட்டி போட்டிருக்கு, டயர்லாம் போட்டு கொடுத்துருவோம். பதினாறு போல்ட்டு பைப்ஸெல்லாம் கரண்டில் இருக்குது. அடுத்த ஆறாம் மாதம் வரை கரண்டில் இருக்குது. பதினாறு மாடல் மூணு ஓனர் இருக்குது, நாலு ஐம்பது. இது மஹேந்திரா சூப்பராக பதினாறு மாடல். நான் ரெண்டே ஓனர் தான். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி பாருங்கள், சூப்பராக ஏசி வண்டி. சீட் கவரெல்லாம் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, பெயிண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் காட்டலாம். பெயிண்ட் பண்ணி போட்டதுக்கு போட்டது போட்டு விட்ருவோம். ஒரு ரேட் வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறோம். இந்த வண்டி தட்டுப்பாடு, இந்த வண்டி தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது. சூப்பரம் நல்ல வண்டி வந்து எட்டு போங்க, நல்ல காசு வாங்க. பதினஞ்சு மாடல் நாலு நாலு போல்ட்டு வண்டி. இதோட மைனஸ் ஏறுனா அஞ்சு ஓனர். இந்த வண்டி ரேட்டு வெறும் மூணு ஐம்பது தான். இன்னும் குறைச்சி கொடுப்போம், நேரில் வாங்க.
வேலை பார்க்க வேண்டியது.
பெயிண்ட் மட்டும் அடிக்கிறது பார்த்தாச்சு. ஜனான் பிக்கப் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், பதிமூணு மாடல் பதிமூணு இருக்கும். நாலு ஓனர் வண்டி. இன்சூரன்ஸ் போட்டாச்சு, எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். வண்டி கும்பகோணம் ட்ராவல் போய்ட்டு இருக்குது. இந்த வண்டி ஆஃபர் போய்ட்டு இருக்குது கும்பகோணம் வரைக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாறு இருக்கும். டாட்டா ஜனான் பிக்கப்பு நல்ல வண்டி. வண்டி சூப்பராக இருக்கும். எந்த வேலையுமே இருக்காது. சாதா இன்ஜின், சென்சாரே வராது. டயர் பெருசாக டயர் எப்படி இருக்குது, பெரிய டயராக இருக்கும். ஜனான் பிக்கப் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். ஒரு ரேட் வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரும். நேரில் தான் கண்டிப்பாக போய் நேரில் வந்து பாருங்கள். பாவூர்ச்சத்திரம் வாங்க, நல்ல காசு வாங்க. இங்கே ஆஃப் பண்ணிட்டு போங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, எல்லா வண்டியும் பார்த்துருப்பீங்க. இப்போ ஃபைனான்ஸ் வசதினா பதினஞ்சு பன்னெண்டு மாடலுக்கு மேலே எல்லா வண்டிக்குமே தமிழ்நாடும் போட்டு கொடுத்துடலாம். இல்லை டாடா லேட்டஸ்ட் மாடல் அதில் ஐம்பது ரூபா முப்பது ரூபா போட்டு விட்றலாம். தோஸ்துக்கும் ஐம்பது ரூபா தப்பு போட்டு விடலாம். ஃபைனான்ஸு தமிழுக்கெல்லாம் போட்டு விடலாம். வந்து வண்டியில் பாருங்கள். அது வந்தால் நன்றி, வணக்கம்.